||லலதாமே தபரண நாராயணராய் அமர 진டாய் உரிமன்னா ஓன் தேவனே நெம்பேடேக்காமே அரியவானம் நின் நாடே நரிவென்ன ஆயிரம் பள்ளாண்டே பரிமாய் நின் மனமாய் arginine வாழ்ந்த மங்கையம்பள்ளாண்டே பரிவார் தோரே வளன்ற கடாளாளியம்பள்ளாண்டே படைபோல் கம் தமுளங்கும் அப்பாவி நன்னியவம்பள்ளாண்டே சர்வ தேசததாவளே வியாக்கிரமக்ரம சாமானஜாய ஜெயඥா வரததா|| வாசிப்பதாக தேந்தமே அன்றி நோயை தள்ளுமே சிதேமண்டலே எங்கே வருவா வண்ணம் தமக்கயா ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்கசூயம் நமஸ்காரபக நமதேய ரதாஜரதே எங்கே தெரை ஆதாரத்தவர் வ்ரப்தே ஹரிハரே ஜெய ஜெய வலவாஜ்ரமே நமசிது நமசிंद्रபன ஹரசிंद्रமே ராமநந்தரமுதே வாளையாய் இப்படிப் பிழை வாள வாள வனவாடி வனவாடி வனவான்றே வாளி முரளை வாளத்த தேவளே குறிசி செய்யாத அவரே தாளே திருநாளு <laughs>